இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். முருங்கை விதையின் பயனை நம் முன்னோர்கள் அனுபவித்து வந்துள்ளனர். முருங்கை விதை பல வியாதிகளை வரவிடாமல் குணப்படுத்தும் தன்மை கொண்டது. உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கிறது. முருங்கை விதைகள் முருங்கை காய்களிலிருந்து எடுக்கப்படுகிறது. பசுமையாக இருக்கும்போது மிருதுவாக சாப்பிட தகுந்தவாறு இருக்கும். காய்ந்தபின் சிறிய கொட்டைகளைப் போல் கடினமாக இருக்கும். இதனை பச்சையாக வேக வைத்து வறுத்து பொடியாக சாப்பிடலாம். முருங்கை விதையை சாப்பிட்டு வர நாவில் சுவை உணர்வு அதிகரிக்கும். சாப்பிடும் பொழுது இனிப்பு சுவை தெரிந்தால் உடலில் சத்து குறைபாடு உள்ளது என்றும், கசப்பு சுவை தெரிந்தால் துக்க மனநிலை சூழ்நிலை சரியில்லை என்றும், கார சுவை தெரிந்தால் உடலில் புண் உள்ளது என்றும், துவர்ப்பு சுவை தெரிந்தால் கொழுப்பு கட்டிகள் உள்ளது என்றும் அர்த்தம். முருங்கை விதை நாள்பட்ட வியாதிகள் வராமல் பாதுகாக்கும். முருங்கை விதையை உடைத்து அதனுள் இருக்கும் சற்று பழுப்பான பருப்புகளையே சாப்பிட வேண்டும். இதை சாப்பிட்ட அரை மணி நேரத்திற்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. முருங்கை விதையின் நன்மைகள். இதிலுள்ள நார்ச்சத்து செரிமானத்தை அதிகரித்து மலச்சிக்கலை போக்குகிறது. இதிலுள்ள துத்தநாகம் இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைத்து நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. இதிலுள்ள இரும்புச்சத்து உடலில் இரத்தத்தை அதிகரிக்கவும் உறுப்புகளுக்கும் திசுக்களுக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்லவும் உதவுகிறது. இதிலுள்ள கால்சியம் மூட்டுக்களின் இணைப்புகளில் வரும் வலியை போக்குகிறது. எலும்புகளை பலப்படுத்துகிறது. ஆர்த்ரைட்டிஸ் வராமல் பாதுகாக்கிறது. எலும்பு மஜ்ஜைகளை பலப்படுத்தி இரத்தத்தை அதிகம் உற்பத்தி செய்ய தூண்டுகிறது. இதில் உள்ள செம்பு இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்களும் அடங்கியுள்ளது. இதில் உள்ள புரதம் உடலில் புதிய திசுக்களை கட்டமைக்கவும் அழிந்த திசுக்களுக்கு ஈடாக புதிய திசுக்களை உருவாக்கவும் பயன்படுத்துகிறது. இதிலுள்ள கொழுப்பு புரதம் கார்போஹைட்ரேட்டை விட 2 மடங்கு எரிசக்தியாக செயல்படுகிறது. இதிலுள்ள கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக மாறி உடலின் சுறுசுறுப்பு தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. இதிலுள்ள செலினியம் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் தைராய்டு செயல்பாடு உட்பட உடலின் ஆரோக்கிய செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது. இதிலுள்ள போலேட் விட்டமின் B9 என்றும் அழைக்கப்படுகிறது. இது உயிரணுக்களின் கட்டுமான தொகுதிகளான DNA மற்றும் RNA தொகுப்பிலும் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது.
இதிலுள்ள கார்சினோஜெனிக் பண்பு புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை அழிக்க இறக்க செய்கிறது. இதிலுள்ள மெக்னீசியம் எனும் வெளிமம் நரம்புகள், தசைகள், செல்கள், எலும்புகள் மற்றும் இதய செயல்பாடுகளுக்கு உதவுகிறது. நரம்பு தூண்டுதல், தசை சுருக்கங்கள், உடலில் திரவ சமநிலைப்படுத்த உதவும் பொட்டாசியம் இதயத்தில் படியும் கொழுப்புகளை வெளியேற்றி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இதில் உள்ள பாஸ்பரஸ் எலும்புகள், பற்கள் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள தைமின் எனப்படும் விட்டமின் B1 வீக்கம், இதய செயல்பாடு குறைவு, தசை இழப்பு போன்றவற்றை ஏற்படாமல் பாதுகாக்கும். இதில் உள்ள ரிபோஃப்ளேவின் என்னும் விட்டமின் B2 செல்களில் ஆக்சிஜன் பரிமாற்றத்திற்கு துணை புரிகிறது. இதில் உள்ள பாண்டோதினிக் அமிலம் எனும் விட்டமின் B5 சிறிய அளவில் உள்ளது. இது சத்துக்களை குடல்கள் உறிஞ்சுவதற்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உதவுகிறது. இதில் உள்ள பைரிடாக்சின் எனும் விட்டமின் B6 மன அழுத்தம், மனக்குழப்பம், இரத்தக்குறைவு போன்றவற்றிற்கு எதிராக செயல்படுகிறது. இதில் உள்ள அஸ்கார்பிக் அமிலம் எனும் விட்டமின் C நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சோகை, மூட்டு வலி, இரத்த கசிவு ஏற்படாமல் பாதுகாக்கிறது. முருங்கை விதையை தொடர்ந்து சாப்பிட்டு வர தூக்கமின்மை குணமாகும். செல் சிதைவை தடுக்கிறது. புதிய செல்கள் உருவாவதை பெருக்குகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும் பண்பை பெற்றுள்ளது. மன அழுத்தத்தினாலும் அதிக வேலையின் காரணத்தினாலும் சிலருக்கு நரம்புகள் செயலிழந்து நரம்பு தளர்ச்சி உண்டாகும். இதற்கு முருங்கை விதை கசாயம் வாரம் இருமுறை குடித்து வர நரம்பு தளர்ச்சி நீங்கும். முருங்கை விதை பொடியை பாலில் கலந்து கொதிக்க வைத்து அதனுள் பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை குடித்து வர சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உண்டாகும் ஞாபக மறதி நீங்கி நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும். இதிலுள்ள விட்டமின் ஏ கண் சார்ந்த குறைபாடுகளையும் உலர்ந்த சருமம் போன்றவற்றையும் குணப்படுத்தும். உடலின் வளர்சிதை மாற்றத்தில் விட்டமின் ஏவின் பங்கு அதிகம். முருங்கை விதையை பசும்பாலில் கலந்து காய்ச்சி காலை மாலை குடித்து வர கண்களில் ஈரப்பசை அதிகரித்து வறட்சி நீங்கும். கண் இமைகள் சிமிட்டும் தன்மை, தலைவலி, மங்கலான பார்வை, மின்மினி பூச்சி பறப்பது போன்ற தன்மை குணமாகும். பித்தத்தினால் ஏற்படும் மன உளைச்சல், மன அழுத்தம், பயம், கோபம், இயலாமை போன்ற மனம் சார்ந்த குறைபாடுகளும், தூக்கமின்மை, உடல்வலி போன்றவைகளும், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் போன்றவற்றிற்கும் முருங்கை விதையை பொடி செய்து தினமும் கசாயமாக காலை மாலை குடித்து வர பித்தம் குறைந்து உடல் அசதி நீங்கி உடல் நிலை சரியாகும்.
ஆண் பெண் இருபாலரின் தாம்பத்திய குறைபாடுகளுக்கு முருங்கை விதைப்பொடியை பாலில் கொதிக்க வைத்து 48 நாட்கள் அருந்தி வர நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுவே இப்பொடியை தேனில் கலந்து 48 நாட்கள் எடுக்க ஆண்மை பெருகும். நீர்த்துப்போன விந்து கெட்டிப்படும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் குணமாகி கர்ப்பப்பை வலுப்பெறும். இப்பொடியை அடிக்கடி உணவில் சேர்த்து வர நீரிழிவு நோயால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். இதன் பக்க விளைவுகள்: இதனை அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது இதில் இருக்கும் மலமிளக்கி பண்புகள் வயிற்று வலி, வாயுத்தொல்லை, வயிற்றுப்போக்கு மற்றும் நெஞ்செரிச்சலை உண்டாக்கிவிடும். சிலர் பச்சையாக அல்லது அரைவேக்காடாக எடுக்கும் பொழுது நெஞ்செரிச்சலை அதிகரிக்கச் செய்யும். எனவே வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவோடு எடுத்துக்கொள்ள ஆரோக்கியமே. இழந்த சக்தியை மீட்டுக் கொடுக்கும் முருங்கை விதையின் பயன்களை பற்றி பார்த்தோம். இயற்கையான முருங்கை விதையினுள் இருக்கும் பருப்புகளை சாப்பிட்டு நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களின் ஆரோக்கியம் சிறக்க நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களின் நண்பர்களுக்கு ஷேர்.